கடிச்சிருச்சே, ஐயோ கடிச்சிருச்சே, வலிக்குதே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
சிலுக்க, என்னடி ஆச்சு உனக்கு?
ஐயோ தேளு கடிச்சு வச்சிருச்சியா?
கடிச்சிருச்சா?
ஐயோ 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 ஐயோ, போயா.
இங்க கடிச்சுதா? அங்க கடிச்சுதா?
தேளு மேல நீ மோசமா கடிக்கிற.
சரி சொல்லு.
ஐயோ கீழே கடிச்சு வச்சிருச்சியா?
கீழே கடிச்சிருச்சா? சரி இங்க வா.
ஆ?
என்னடா பண்றீங்க? டேய் டேய் என்னடா பண்றீங்க?
வேப்பலைய வச்சு நல்லா மந்திரி மந்திரின்னு மந்திரிக்கிறேன், சரியா போயிருச்சியா?
டேய் என் பொண்டாட்டிடா, என்னடா பண்றீங்க? டேய் என்னடா கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏய் இதுடா, சிலுக்குக்கு தேளு கடிச்சிருச்சுடா, அதனால மந்திரம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ ஆளுங்க என்னடா இப்படிலாம் பண்றீங்க? என்னது என்னது சிலுக்கு தேள் கடிச்சிருச்சா? எங்க கடிச்சது?
ஆமா மாமா, மாமா நான் கட்டில படுத்துட்டு இருந்தேனா ஒரு தேள் வந்து கீழே கடிச்சு வச்சிருச்சு.
ஆ ஆ எங்க தேள் கடிச்சது?
ஆமா, இவனுக்கு ஜிப்ப ஒரு மேல போயிருச்சு, இவனுக்கு தேளு கடிச்சு கீழே போயிருச்சு.
மாமா இப்ப நான் என்ன மாமா பண்றது?
இரு, நம்ம பக்கத்துல வைத்தியர் இருக்கிறாரு, அவர் ஏதாவது சொல்லுவாரு. நான் போயிட்டு பச்சளை வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ செத்த நேரம் இரு, வந்துடுறேன்.
யோ, யோ, என்னையா பண்ற?
தேளு கடிச்ச இடத்த தொலைவிட்டு இருக்கிறேன்.
கைய உடைச்சிருவ ஜாக்கிரதை. இரு, என் புருஷன் வரட்டும், உன்னை அப்புறம் என்ன பண்றாரு பாரு.
வரத்துக்குள்ள எல்லாத்தையும் பண்ணிடலாம். தேள் கடிச்ச இடத்த, அட அவசரப்படாதம்மா, தேள் கடிச்ச இடத்த கண்டுபிடிச்சி நான் இப்பயே சரி பண்ணிடுவேன்றேன்.
ஆசரம்
அவன் எவ்வளவு இது வைத்தியனை கூட்டு வரேன்ட்டு இன்ன வரைக்கும் போனான், வந்தானா?
வந்துருவாரு, நான் அவருக்காக தான் காத்துட்டு இருப்பேன்.
அப்ப காத்துக்கிட்டே இரு, மறுபடியும் அந்த தேலே ரிட்டர்ன் வந்து அந்த தேலோட பிள்ளையே கடிச்சிருவனையா.
யோ! மாமா
சிலுக்கு வைத்தியர் தந்த மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது தேளுக்கு அடிச்ச இடத்துல காலையில எவ்வளோ, மதியம் அவ்வளோ, ராத்திரிக்கு முட்டை தொடரணும் அந்த இடத்துல.
டேய், மூணு நேரம் தடவுனா அதுக்கு முன்னாடி அதோட கதையே முடிஞ்சு போயிருமுடா முண்டம்.
டேய் இது விஷக்கடி தேள்டா, மூணு நேரம் தொடணும் தான் விஷம் முறியும். வைத்தியர் இன்னொன்னு ஒன்று சொன்னாரு, பத்திரமா இருக்கணும், கண்ட்ரோல்
என்ன மாமா,
டேய், கடிச்ச இடம் வேறம்டா, தொடவெல்லாம் கூடாதுடா.
பண்ணிட்டு இருக்கணும்.
என்ன மாமா கண்ட்ரோல் பண்ணி இருக்கணுமா?
ஆமா, நீ நீ எனக்கு ஜிப்பா போட்டு அவுட் பண்ணி விட்ட.
அப்போ
அதே மாதிரி ஆண்டவனா பார்த்து உனக்கு அந்த இடத்துல தேள் கடிக்க வச்சிருச்சு.
உனக்கு கீழே கடிச்சு விட்டான்.
அதனால நீயும் நானும் ஒரு வாரத்துக்கு ஒண்ணு சேரக்கூடாது அப்படின்னு வைத்தியர் சொல்லிட்டாரு.
ஐயோ சரி மாமா,
அப்ப செக்கில வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கு ஒன்றும் முடியாது, செக்கு வழக்கம் ஒன்னையும் சேராது.
டேய் உனக்கு ஏன்டா இவ்வளோ ஆசை?
சேரு விடு.
ஏண்டா ஒரு புருஷன் பொண்டாட்டி நல்லா இருந்தா உனக்கு பொறுக்காது.
அட பொதுவா சொல்ல வந்தேன்டா.
அவன் கிடக்குறான், நீ வந்து இந்த மருந்து எனக்கு தடவி விடுறியா?
ஆ நல்லா தடவி விடுறேன், அந்த இடத்த காட்டு.
சரி, நானும் தடவி விட்டா?
சரி வா.
ஏய்
துளசி, துளசி, என்னம்மா பண்ற?
கேங்க,
துளசி, நான் தறிப்பற்றிக்கு வேலைக்கு போயிட்டு வரேன் துளசி. டாக்டர் இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு பிறந்துருன்னு சொல்லியிருக்காரு. இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு வேலை வேலைக்கு மருந்தெல்லாம் எடுத்துக்க துளசி. நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் துளசி. ஏன்னா இன்னைக்கு போனாதான் முதலாளி கூலி கொடுப்பாரு, அதை வச்சு தான் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வர முடியும். துளசி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு துளசி, நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
வீட்டில் அரிசி தீர்ந்து போச்சு. வரும்போது அரிசியும் அப்படியே கொசுவலையும் வாங்கிட்டு வாங்க.
ஐயோ துளசி, கொசு கடிச்சா கூட உன்னால தாங்க முடியாது. உன்னால அந்த பிரசவ வலியை எப்படி துளசி தாங்கிக்குவேன்? துளசி, எந்த ஒரு மனைவியும் தான் பிரசவ பிரசவம் ஆகும்போது புருஷன் கூட இருக்கணும் தான் நினைப்பான் துளசி. ஆனா நம்ம தலைவிதி அந்த ஆண்டவன் வேலைக்கு போகணும்னு தீர்மானிச்சுட்டான் துளசி. துளசி, நான் வேலைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் துளசி, சீக்கிரம் வந்துடுறேன்.
சரிங்க, சரி.
ஐயோ, ரெண்டு என்னமோ பீஸ் புடுங்குற மாதிரியே நடந்து வரீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லையா, இந்த ஆளுக்கு பேண்ட் போட்டு பீஸ் போயிடுச்சு, எனக்கு தேள் கடிச்சு வச்சிருச்சு.
அது ஏற்கனவே
அதான் போய் டாக்டர் கிட்ட பார்த்துட்டு வரோம்.
பார்த்து என்ன சொன்னாரு?
டாக்டரு எங்களை ஆறு மாசத்துக்கு ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
நல்லது, நாம் சேர்ந்துக்கலாம்.
என்னதே?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ.
சரி, டாக்டர் சொன்னார், அதுக்குன்னு ஒரு வைத்தியம் இருக்குது.
என்ன வைத்தியம்?
அது இப்போதைக்கு சொல்ல முடியாது, நான் அப்புறம் சொல்கிறேன். சரி, அந்த முண்டை இப்படியே நின்றுட்டு இருக்குது, அது பேசவே தெரியாதா?
பேச தெரியும். டேய், என் பொண்டாட்டிய நான் பக்கத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ மாட்டுக்கு அதை பேசுற இதை பேசுற, நீ என்ன தான் பேசுன்ட்டு தான் நானும் நின்றுட்டே இருக்கிறேன். ஏண்டா டேய், நாங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு வரோம், எங்கேயோ போயிட்டு வரோம், அது எதுக்குடா நீ நோண்டி நோண்டி கேட்குற? எனக்கு கேடு கட்ட பிள்ளை பயல.
ஏண்டா பொண்டாட்டியை கட்டினா முதல்ல எல்லாத்தையும் செய்யணும். செய்யலன்னு வச்சுக்க எவ்வளோ மதிக்க மாட்டா பார்த்துக்க.
டேய், அதுதான் படாத இடத்துல பட்டு விபரீதம் ஆயிடுச்சு. அதுதான் ஆறு மாசம் ஒரு வாரம்ட்டு நாள் தள்ளி போயிட்டே இருக்கு. நான் என்னடா பண்ணிட்டேன் அந்த தலைவரி நாய?
திட்டுறதுக்கு மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாதுன்னு வச்சுக்கேன். அவனுக்கு
சிலுக்க, இவன் குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டே இருப்பான்.
ஆ
இவனை என்ன பண்ணலாம் சொல்லு.
அவன் அவனை நாம என்ன பண்றது? வா, நம்ம வழி பார்த்துட்டு நாம் போலாம்.
நானும் உங்கள் கூட பின்னாடியே வந்துடுறேன்.
டேய், கூட பின்னாடியே வரதுக்கு நீ என்ன நாயாடா நீ?
சேர்றா விட்றா சிலுக்க.
வா சிலுக்க நாம.
என்ன மாமா, என்னாச்சு மாமா?
துளசி, நம்ம மோசம் போயிட்டேன் துளசி.
என்ன மாமா சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. என்னாச்சு மாமா?
ஐயோ, நான் எப்படி சொல்ல துளசி?
மாமா என்னாச்சு மாமா? சொல்லுங்க மாமா, என்ன மாமா ஆச்சு?
ஐயோ, நம்ம செல்வம் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது லாரிக்கார வந்து அடிச்சுட்டானா,
ஐயோ மாமா, அவருக்கு என்னாச்சு மாமா? சொல்லுங்க மாமா, அவருக்கு என்னாச்சு?
செல்வம் மயக்கம் போட்டு விழுந்துட்டானா. அங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி சொல்லி அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களா துளசி.
வாங்க மாமா, ஆஸ்பத்திரிக்கு போலாம். வாங்க மாமா.
வேலுசாமி, இந்த சீட்டில் எழுதியிருக்கிற மருந்து மாத்திரெல்லாம் போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வாங்க.
சரிங்க.
டாக்டர், அவர் எப்படி இருக்காரு? அவருக்கு என்னாச்சு சொல்லுங்க டாக்டர்.
துளசி, நீ இந்த மாதிரி புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமா? மூச்சுக்கு முந்நூறு தடவை என் துளசி வந்துட்டாளா, என் துளசி வந்துட்டாளான்னு உன்னை பற்றி தாம்மா கேட்டுக்கிட்டு இருக்காரு.
என் புருஷன் உயிருக்கு ஆபத்து இல்லையே.
உயிருக்கு ஆபத்து இல்லைம்மா. வேலைக்கு போகும்போது ரோட்டை கிராஸ் பண்ணையில வந்த மணல் லாரி அடித்து கீழே விழுந்து தலையில் காயம் ஆயிடுச்சுமா. அது இல்லை, அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி துண்டு பட்டு அவர் செல்வத்துக்கு பார்வை போயிடுச்சுமா.
என் புருஷனுக்கு பார்வை போயிடுச்சா? ஐயோ கடவுளே! டாக்டர், அவர் தான் என் உலகம், அவர் தான் என்னோட வாழ்க்கை. அவர் இல்லைன்னா என்னால வாழவே முடியாது. அவரு கண் பார்வை கொடுங்க டாக்டர். உங்ககிட்ட மடிப்பு செய்யாது கேட்கிறேன். அவருக்கு பார்வை.
எந்திரிமா, உன் கவலை எனக்கு புரியுது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு உதவி பண்ணுறேன். நான் கொடுக்குற மருந்து மாத்திரலாம் கொடு. அது அவர் கண்ணில் ஏற்பட்டுக்கிற புண்ணு ஆத்துமே தவிர கண் பார்வை வராது. அவருக்கு கண் பார்வை வரணும்னா ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணும். அதுக்கு லட்சக்கணக்கில் பணம் செலவாகுமா.
உங்க துளசி உங்க பக்கத்துல தாங்க இருக்க, உங்க பக்கத்துல தான் இருக்க.
ஐயோ துளசி, உன் புருஷனுக்கு பாம்பு வந்த நிலைமைய பார்த்தியா துளசி? துளசி, இருட்டா இருக்கிற என் வாழ்க்கைக்கு வெளிச்சமா நீ வந்த. இப்ப உன் வாழ்க்கையே இருட்டா போயிருச்சு துளசி, உன் வாழ்க்கையே இருட்டா போயிருச்சு துளசி. இனி நாம இந்த உலகத்துல எப்படி துளசி வாழ போறோம்? எப்படி துளசி வாழ போறோம்? துளசி, இந்த காலத்துல கை கால் நல்லா இருக்கிறவங்க கூட சம்பாதிக்கிற பணம் பத்த மாட்டேங்குது. இனிமே கண் பார்வை போய் இந்த குருட நான் எப்படி துளசி காப்பாத்த?
நான் இருக்கேங்க, நான் இருக்கேன். நான் கூலி வேலைக்கு போயாவது உங்களை என் பிள்ளைய நான் காப்பாத்துவேங்க, நான் காப்பாத்துவேன்.
ஐயோ துளசி, துளசி, வீட்டோட மாப்பிள்ளையா போயிட்டான் பாரு, வெக்கம் கெட்டவன்னு பேசுனாங்க துளசி. அப்ப நான் கவலைப்படல துளசி. வேலை வெட்டி இல்லாத அனாதை பையன்னு சொன்னாங்க. அப்ப கூட நான் கவலைப்படல. இனிமே குருடம் போறான்னு சொல்லி சொல்லுவாங்களே துளசி, என்னால எப்படி துளசி அந்த காதுல கேட்டு இதை வாழ முடியும்?
பேசுறவங்க பேசிட்டு போறாங்க, ஆனா உங்க கூட வாழ போறது நான் தானே. யார பத்தி நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? நான் இருக்கிற வரைக்கும் நீங்க யார பத்தி கவலைப்படக்கூடாது.
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா.
சின்ன கிளி அன்ன கிளி சேல கட்டும் வண்ண கிளி, என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா.
உன்னை நினைச்சுத்தான் நான் எதவும் தான் என் தலவாரி பூச்சூடினே.
ஒரு நாளும் பூவும் பொட்டும் வாடாது மானே.
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா.
அண்ணே, எதுக்கு இவ்வளோ சோகமா இருக்கீங்க? ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்கிறது நல்லதா நடக்கணும். அதான் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்ல, அப்புறம் இன்னும் என்னென்ன கவலை? என்னங்க
ஆரவழி, நாமெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம். ஆனா என் பொண்ணை பிரிச்சு விட்டீங்களே, பிரிச்சுட்டாங்களே.
அண்ணே, ஏன்னா இப்படி பேசுறீங்க? ஆயிருந்தாலும் அவன் நம்ம வீட்டு புள்ள, அவளை பேச்சு பாப்போமா என்ன? என்ன நாளைக்கு என் பொண்ணுக்கு தான் எதுவுமே இல்லாம போயிடுச்சு, என்ன பண்றது?
என்னம்மா என்னென்னமோ சொல்றீங்க?
என்னென்னமோ இல்லைண்ணே, நாளைக்கு மாப்பிளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது ஆய் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை. அதுக்கப்புறம் என் பிள்ளைக்குன்னு என்ன இருக்குன்னு வேண்டாம், அவ பாவம் இல்லடா. ம் மாப்பிள்ளை இப்படி அமைதியா இருந்தா எப்படி?
அப்பா, இந்த சொத்தெல்லாம் என் பேரில் சேன வேணாம், என் மனைவி பேர்லேயே எழுதிருங்கப்பா.
ஏடா எல்லா சொத்தும் உன் மனைவி பேருக்கு எழுதிவிட்டேன், என் பொண்ணுக்குன்னு என்னடா கொடுக்கறது?
உங்கள் பொண்ணுக்கு சேர வேண்டியது என்னமோ அதை எடுத்துகிட்டு போகட்டும். அவ காசு எனக்கு அஞ்சு பைசா கூட வேணாம்ப்பா.
ஆமாண்ணே, அவன் சொல்றது கரெக்டு தான். அவ யாரு? நம்ம துளசி, ஏன் மருமக. அவளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற? இங்க பாருங்கண்ணே, நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி, முதல்ல அவளுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் மாப்பிள்ளை விட்டு நான் செய்ய சொல்றேன். என்ன என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
என்னமோமா நீ சொல்ற, அந்த ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நீ சொல்றபடியே செய்யற.
ஐயோ, இது கேட்க எவ்வளவு சந்தோஷம். நான் தான் கத்திட்டு இருக்கேன், போய் மலர்னு எடுத்துட்டு வாடி. ஐயோ, இவ வேற டியூப் லைட்டா இருக்காளே. வா, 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 வா. ரெடியா இருக்குங்க, கையெழுத்து மட்டும் போடுங்க.
ஆ இங்க வாங்க. சந்தோஷம். அப்பா, இப்பதானே மனசு திருப்தியா இருக்கு. கண்டிப்பா எல்லாத்தையும் நாங்க பாத்துக்குவோம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கண்ணே. என்னம்மா இது பெபர் பேன்னு பார்த்துட்டு நிக்கிற? அதான் முக்கியமா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சே. முதல்ல உங்க மாமாவுக்கு ஒரு சாவடி சாவல் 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 அடிச்சு நல்லா குழம்ப வைக்கலாம். நாட இருங்க, நான் விருந்து வைக்கிறோம்.
அருண், அருண்.
அண்ணி, இங்க எதுக்கு வந்தீங்க? அது எங்க அண்ணனை கூட்டிக்கிட்டு.
அப்பா, சாப்பிட்ட ரெண்டு நாள் ஆகுது. குழந்தைக்கு பால் வாங்குறது கூட காசு இல்லை. அதான் உங்க அண்ணனுக்கு கண் பார்வை போயிடுச்சு. உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
எதா இருந்தாலும் போன்.